லிங்காபுரம் மற்றும் காந்தவயல் ஆகிய பகுதிகளை இணைக்கக்கூடிய உயர்மட்ட பாலமானது வெள்ளம் காரணமாக தண்ணீரில் மூழ்கி கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள் ஆகியும் அந்த தண்ணீரானது வடியாமல் அப்படியே இருப்பதால் அந்த பகுதி பொதுமக்கள் போக்குவரத்துக்காக ஆபத்தான முறையில் பரிசல் பயணத்தை மட்டுமே நம்பியிருக்கக்கூடிய ஒரு சூழலானது ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் மழைக்காலங்களில் இதே மாதிரியான சூழல் ஏற்படுவதற்குரிய ஒரு சிக்கல் ஏற்பட்டுள்ளதால் இந்த பகுதி பொதுமக்களுக்காக ஒரு உயர்மட்ட பாலம் கட்டும் பணி, மாற்றுப்பாலம் கட்டும் பணியும் நடைபெற்றது. அந்த பணியும் முழுமை பெறாமல் பாதியிலேயே நிற்பதால் அந்த பகுதி பொதுமக்கள் பெரிய அளவுக்கு சிக்கல்களை சந்தித்து வருகின்றனர். அது குறித்து அந்த பகுதி பொதுமக்கள் கூறுகின்ற கருத்தை கேட்கலாம். இந்த பாலம் தண்ணீரில் எத்தனை நாளாக மூழ்கி இருக்கு? இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனை இருக்குது?
இது இந்த பாலம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு மாதமாக தண்ணியில் முழுகிருக்குங்க. இது மழை காலத்துலலாம் தண்ணி ஃபுல்லாக முழுகிருங்க. பாலம் எப்பவுமே முழுகிரும். நாங்கள் போக்குவரத்துக்கெல்லாம் பரிசல் தான் போயிட்டு வந்துட்டுருக்குறோம். குழந்தைகளை கூப்பிட்டு போகிறதுக்கு மட்டும் பேரோஸ் ரூபா ஸ்கூல் குழந்தைகளை கூப்பிட்டு போகிறதுக்காக போட் அரே அரேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. எங்களுக்கு எப்பவுமே பரிசல் தாங்க போயிட்டு வரக்கெல்லாம். நைட்டெல்லாம் போகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குங்க. பரிசலில் போயிட்டு அந்த பக்கம் இருபது நிமிஷம் ட்ராவல் ஆகும் வரக்கு. அங்கேருந்து இந்த பக்கம் வந்து தா தாண்டுறக்கு ஏதோ குழந்தைங்களுக்கு ஏதோ உடம்பு சரியில்லை, ஏதோ கர்ப்பிணி பெண்ணுக்கெல்லாம் அந்த பக்கம் கூப்பிட்டு வரனாலும் எங்களுக்கு சிரமமாக தான் இருக்குங்க. மேல் தடம் ஒன்று இருக்குது, அது சுற்றி வர ஃபாரஸ்ட்டுக்குள்ளே அன்டைமில் வர முடியாது, உள்ளேருந்து வெளியே வர முடியாது.
பாலம் கட்டும் பணி ஒன்று நடந்துட்டு இருக்கு இல்லையா? அந்த பணி வந்து எவ்வளோ வருஷமாக நடக்குது? அது இன்னும் எந்த அளவுக்கு இருக்குது?
போன மே மாதம் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸ்டார்ட் பண்ணி இப்போ ஓரளவுக்கு ஒரு ஒரு முப்பது பர்சன்ட் பக்கமாக முடிச்சிட்டாங்க. இன்னும் வேலை இப்போ இப்போ நிறுத்திட்டாங்க. தண்ணி ஏறினாலும் எந்த வேலையும் நடக்கிறது இல்லைங்க. ஆளுகள் யாரும் வேலை செய்கிறது இல்லைங்க. இப்போது நான் தண்ணி இறங்கினா மட்டும்தான் வேலை செய்வாங்க. இன்னும் அது பார்த்திங்கன்னா மார்ச் மாதத்துக்கு மேலே தான் தண்ணி இறங்கும். நான் தண்ணி இப்போ நூறு நூறு அடி போச்சு. தண்ணி இறங்குறது கொஞ்சம் சிரமம் தான். மார்ச் மாதத்துக்கு மேலே தண்ணி இறங்குச்சுன்னா வேலை செய்வாங்கன்னு நினைக்கிறேங்க. இதுக்கு தீர்வுனா இந்த பாலம் வேலை சீக்கிரம் ஆச்சுன்னா கொஞ்சம் தீர்வாக இருக்கும். மக்கள் போயிட்டு வர கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க.
இந்த உயர்மட்ட பாலம் கட்டும் பணியானது விரைந்து நிறைவு பெற்றால் இந்த சிக்கலிலிருந்து தங்களுக்கு முழுமையான தீர்வு ஏற்படும். எனவே அந்த பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்பதே இந்த பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. Tamil Janam செய்திகளுக்காக மேட்டுப்பாளையத்திலிருந்து செய்தியாளர் செந்தில்குமார்.